ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூரில் இருந்து ஒரு நல்ல செய்து கொண்டு வந்திருக்கிறேன். இதை கேட்டுவிட்டு தூங்கு, நிம்மதியாக தூங்குவாய். ஆம் கண்மணியே, சிரித்து மகிழ்ந்துதான் நீ வாழணும். கஷ்டப்பட்டு வாழக்கூடாது, இஷ்டப்பட்டு வாழ்ந்துவிடு. உன்னை தடுப்பது யார் என்று நீ சொன்னால் ஒரு கை பார்த்து விடுகிறேன் தங்கமே, பயப்படாதே. உன்னை நேரடியாக எதிர்த்து துணிந்து எதிர்ப்பதற்கு தைரியம் இல்லாதவர்கள்தான் துரோகிகளாக உனக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏமாற்றி வேண்டுமானால், அதுவும் உன்னை ஏமாற்றி வேண்டுமானால் சொத்து சேர்த்து வைக்கலாம். ஆனால் அதை வைத்து அவர்களின் ஆயுளை அதிகரிக்க முடியுமா? யோசி, கிடையவே கிடையாது. பயப்படாமல் இரு, நீ ஜெயிக்கப் போவது உறுதி. உன்னுடைய பிரச்சனை பாரம் எதுவாக இருந்தாலும் அவற்றை யோசிக்காமல் இந்த முருகனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு மனம் லேசாக இரு. உன் முருகன் உன்னை எப்படி ஜெயிக்க வைப்பார் என்று பார். நீ வாழும் போது கெட்ட காலம் என்று ஒன்று வரக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்வோம் என யாரும் நினைப்பதில்லை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வோம் என்று யாரும் யோசிப்பதும் இல்லை. துன்பம் நேர்ந்தால் மட்டுமே கடவுள் நம்மை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறாய், பதறுகிறாய், பயப்படுகிறாய். அனைத்தையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள் என்றுதான் சொல்கிறேன். எல்லாம் வரும். அதேபோல் தைரியமும் வரணும், தன்னம்பிக்கையும் வரணும். கதவை தட்ட சந்தர்ப்பம் கிடைத்தால் தட்டிவிடு. கதவை தட்டாத காரணத்தால் எத்தனையோ வாய்ப்புகள் உன்னை அறியாமலேயே நீ இழந்திருக்கலாம். சொல்கிறது புரிகிறதா? தோல்வி நேர்ந்து விடுமோ என்ற பயத்தில் எதுவும் சாத்தியமில்லை. உன்னால் முடியாது என்று எண்ணி ஆரம்பத்திலேயே ஒதுக்கி விடாது. ஏன்னா இந்த உலகில் சாத்தியமில்லாதது எதுவுமே இல்லை என்று நம்பி தொடர்ந்து முயற்சி செய்கிறவர்கள்தான் நிறைய நிறைய சாதனை படைத்துள்ளார்கள். அப்போ இறுதியில் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார்கள் தானே அர்த்தம். நம்பிக்கையும் முயற்சியும் திருவினையாக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே தங்கமே. உன் திறமையை கொல்லும் முதல் எதிரியே உன் தயக்கம்தான். எதற்கு உனக்கு தயக்கம் வேண்டும்? எந்த ஒரு மோசமான சூழ்நிலையும் உன்னை பலவீனப்படுத்தாமல் பார்த்துக்கோ. மாறாக நீ எப்போதும் ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு உன்னை உறுதியாக வச்சுக்கோ. பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்து பார். அப்பத்தான் உன் உடலும் நன்றாக இருக்கும், உன் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும்.
பயப்படாதே, எதற்கும் பயப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. தேவைக்காக பழகுபவர்கள்தான் உன்னிடம் இருப்பார்கள். அதுவும் உன் தேவை நிறைவேறும் வரை. இனிக்க இனிக்க பேசுவார்கள், மனம் விட்டு பேசுவார்கள், அப்படியா இப்படியா என்று புகழ்வார்கள். ஆனால் தேவை முடிந்ததும் கொத்தி விட்டு போய்விடுவார்கள். நரம்பில்லாத நாக்கு போல் பேசுவார்கள், வரம்பில்லாமல் பேசுவார்கள். பார்த்திருப்பாய் என்று நினைக்கிறேன். வாழ்க்கை என்பது சுலபமாக அமைந்து விடுமா? இல்லையே. எல்லோருக்கும் வழி இருக்கும், கடினமான சூழலும் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வரணும். அதுதான் வாழ்க்கை. இவை ஒன்றும் ஒற்றை வழி பாதை அல்ல, இரட்டை வழிப்பாதை. அடுத்தவரை மதித்து வாழ்ந்துவிடு, உனக்கு மதிப்பு கிடைக்கும். அடுத்தவரிடம் அன்பு செலுத்திவிடு, அன்பு உன்னை தேடி வரும். புரிகிறதா தங்கமே? நான் சொல்வதை கேள். எந்த சூழலிலும் உன்னால் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியாவிட்டாலும் செய்யாவிட்டாலும் தீமை செய்யாமல் இருந்தாலே அதுவே மிகப்பெரிய நன்மை. முடிந்தவரை நன்மை செய்து வாழ வேண்டும். உன் மனதில் அதுதான் இருக்கணும். கெடுதல் என்ற எண்ணமே இருக்கக்கூடாது. புரிகிறதா கண்மணியே? வாழ்க்கையை நீ புரிஞ்சுக்கோ. உன் எல்லையில் நின்றுவிட்டால் அதுதான் உனக்கு மரியாதை, அதுதான் உனக்கு கௌரவம். அப்படி இல்லாமல் நீயே நிப்பாட்டாமல் அடுத்தவர்கள் நிறுத்தினால் அது அவமானமாகிவிடும். உன்னை மன்னிக்காத மனுஷங்க கிட்ட உன் நேரத்தை செலவு செய்து உன் மதிப்பை இழந்து விடாது. ஏன்னா நியாயமே உன் பக்கம் இருந்தாலும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் போகும்போது அந்த நேரங்களில் மட்டுமாவது அமைதியாக இருக்க பழகு. புரிகிறதா கண்மணியே? தனித்து இரு, தப்பில்லை. மனதை அலைபாய விடாதே. எல்லாம் நல்லபடியாக இருக்கும். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை அடைவாய். கோபப்படாதே. நீ கோபப்படும் ஆளாக இருந்தால் உன் முதல் எதிரி நீதான் என்பதை தெரிஞ்சுக்கோ. யார் மீதும் எப்போதும் எதற்காகவும் கோபப்படக்கூடாது. அன்பால் சாதிக்க முடியாததை கோபத்தால் எப்படி சாதிக்க முடியும்? யோசிச்சுப்பார், நடைமுறைப்படுத்திப்பார், தோல்வி பெற்று விடுவாய். வேண்டாம், சிரித்த முகத்தோடு கலகலன்னு இரு. முழிக்காதே, அழுகாதே, பழையதை நினைத்து கடிந்து கொள்ளாதே. இப்போது பார், கூட இருக்கும் அத்தனை உறவுகளையும் பார், எப்படி இருக்கிறார்கள், நீ எப்படி இருக்கிறாய் என்று யோசிச்சுப்பார்.
எந்த சந்தர்ப்பத்தையும் எப்பேற்பட்ட சூழலையும் சமாளிக்க தெரிந்த அறிவு நிறைந்தவனாக நீ இருக்கணும். நீ விரும்பியது முளைக்காது, ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ விதைத்ததே முளைக்கும். நல்லதை விதைத்து நல்லதை அறுவடை செய் என்று தான் சொல்கிறேன். நான் சொல்வது உனக்கு புரிகிறது தானே தங்கமே? உனக்காகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். முயற்சித்துத்தான் பாரு. அந்த வாழ்க்கை நோயற்ற வாழ்க்கையாக இருக்கும், மகிழ்ச்சியானதாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். புரிகிறதா கண்மணியே? யாரும் தரக்குறைவாக பேசினால் அதை காதில் வாங்காதே, அவர்களுக்குத்தான் இழப்பு. இதை புரிஞ்சுக்கோ. நீ எதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லையோ அதை தயவு செய்து வெளியில் விமர்சிக்க முயற்சி செய்யவே வேண்டாம், விட்டுவிடு. உனக்கே புரியாத போது அடுத்தவர்களுக்கு புரிய வச்சு என்ன பயன்? வேண்டாம். உனக்கு புரிந்தால் அந்த இடத்தில் இரு, உனக்கு புரிந்தால் அமைதியாக இரு, அமைதியாக இரு. அதுதான் நிதர்சனமான உண்மை தங்கமே. வாழ்க்கை மிகவும் குறுகியது. ஒன்றுக்கும் உதவாத உன் அகங்காரத்தை உடைத்து போட்டுவிடு. அப்பப்போ ஏதோ ஒரு சில நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அகங்காரம் வந்து விடுகிறது. வேண்டாம் தங்கமே, கீழே போட்டு விடல, உடைத்து போட்டுவிடு. எதையும் மெதுவாக நம்பும் என் பிள்ளை, உண்மையாக அன்பு செலுத்து. நான் இருக்கிறேன் உனக்கு, எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.